Hi friends, welcome to TN esevai channel. இன்றைக்கி நாம் இ-சேவை ஆப்ரேட்டர்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் க்ரோம் ப்ரௌசரில் டிஎன்இஜிஓட ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் உங்கள் ஐடியை என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு முக்கிய அறிவிப்புன்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்புள்ள இ-சேவை ஆப்ரேட்டர்களே, இ-சேவை ஆப்ரேட்டர்களுக்கான இந்த அதிகாரப்பூர்வ டெலகிராம் குழுவில் இணையுமாறு TNEGA கேட்டுக்கொள்கிறது. இந்த குழுவில் சேர என்ற இணைப்பை கிளிக் செய்யவும். எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இ-சேவை ஆப்ரேட்டர்களுடன் முதலில் இந்த குழுவில் மூலம் பகிரப்படும். அதாவது இ-சேவை ஆப்ரேட்டர்களுக்கான அதிகாரப்பூர்வ டெலிகிராம் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இ-சேவை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் இந்த குரூப்பில் தான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் விருப்பம் இருந்தால் இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு, இ-சேவை ஆப்ரேட்டர்கள் தங்கள் மையத்தில் 9 பிப்ரவரி 2024 அன்று அல்லது அதற்கு முன் பயோமெட்ரிக் சாதனம் பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. பதிவு செய்வதற்கு இச்செய்தியுடன் இணைக்கப்பட்டுள்ள பயிற்சி PPTயை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 16 பிப்ரவரி 2024 அல்லது அதற்கு முன் பயோமெட்ரிக் சாதனம் செயல்படுத்தப்படும் என ஆப்ரேட்டர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஆப்ரேட்டர் உள்நுழைவுக்கு பயோமெட்ரிக்ஸை கட்டாயமாக்கப்படும். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிப்ரவரி 9 டு பிப்ரவரி 16 இதற்கிடையில் பயோமெட்ரிக் மூலமாக லாகின் செய்யக்கூடிய நடைமுறை கொண்டு வரப்படும்னு TNEGA சார்பில் சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் இ-சேவை ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் மந்த்ரா அண்டு கோஜன் டிவைஸ் தான் யூஸ் பண்ணுவீங்க. உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கிற ஓல்டு சாஃப்ட்வேரை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு புதுசாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் லாகின் பண்ண முடியும். மேலும் esevai id வச்சுருக்கவங்க எல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி பயோமெட்ரிக் டிவைஸ் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருந்தாங்க. உங்கள் ஐடியில் என்ன டிவைஸ் மேப்பிங் பண்ணீங்களோ சேம் அதே டிவைஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் லாகின் ஆகும். நெக்ஸ்ட்டு, இ-சேவை ஆப்ரேட்டர்கள் இ-சேவைகளுக்கான கட்டண விளக்கப்படம் தங்கள் மையத்தில் வைக்கவும். அதை புகைப்படம் எடுத்து 9/2/2024 அன்று அல்லது அதற்கு முன் ஆப்ரேட்டர்கள் இ-சேவை ஆப்ரேட்டர் உள்நுழைவு பக்கத்தில் பதிவேற்றம் செய்ய அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இ-சேவைகளுக்கான கட்டண விளக்கப்படத்தை பதிவேற்றம் செய்யவில்லை எனில் தங்களது இ-சேவை பயனர் குறியீடு முடக்கப்படும். அதாவது இ-சேவை கட்டணங்களுக்கான ரேட் சார்ட்டை 9/2/2024க்கு முன்பாக உங்கள் சென்டரில் வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து உங்கள் ப்ரொஃபைல் பேஜில் அப்லோட் பண்ணணும். அப்படி நீங்கள் அப்லோட் பண்ணலைன்னா உங்களோட esevai id முடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.